தமிழ்நாடு திருக்கோவில் தொழிலாளர்கள் யூனியன் சென்னை கோட்டம் நிர்வாகத்தில் உறுப்பினர் சேர்க்கைக்கான தாம்பரம் பல்லாவரம் பகுதி கிளை நிர்வாகிகளின் ஆலோசனை கூட்டம் கிளை செயலாளர் ராகவ பட்டாச்சாரி தலைமையில் கிளை தலைவர் மாடம்பாக்கம் சம்பத் முன்னிலையில் நேற்று மதியம் தாம்பரம் ரயில் நிலையம் அருகே உள்ள அருள்மிகு செல்வ விநாயகர் மற்றும் கோதண்டராமர் திருக்கோவில் வளாகத்தில் கிளையின் மகளிரணி செயலாளரும் தமிழகத்தின் முதல் பெண் ஓதுவாருமான சுகஞ்சனா இறை வணக்கத்துடன் தொடங்கி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக மாநில மகளிரணி செயலாளர் செந்தமிழ் செல்வி கலந்து கொண்டு இக்கூட்டத்தினை துவக்கி வைத்து சிறப்புரை நிகழ்த்தினார். மேலும் இக்கூட்டத்தில் சென்னை கோட்டத்தின் செயல் தலைவர் கீர்த்திவாசன் குருக்கள், சென்னை கோட்ட தலைவர் தனசேகர், செயலாளர் தாம்பரம் ரமேஷ், பொருளாளர் வெங்கடேசன், அமைப்பாளர் சிவகாமி மற்றும் திருவான்மியூர் வேளச்சேரி கிளை சங்கத்தின் கௌரவ தலைவர் ஈஸ்வரன் குருக்கள் ஆகியோர் கொண்டு புதிய உறுப்பினர் சேர்க்கை குறித்தும் கிளை வளர்ச்சி மற்றும் செயல்பாடுகள் குறித்தும் கிளை நிர்வாகிகள் இடையே கலந்தாலோசனை மேற்கொண்டனர். இக்கூட்டத்தில் திருக்கோவில்களில் 5 ஆண்டுகளுக்கு மேல் பணி செய்து வரும் பணியாளர்களை 110 விதியின் கீழ் பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்றும், திருக்கோவில் செயல் அலுவலர் நிலை 4 பணியிடங்களை அரசு தேர்வாணையம் மூலம் தேர்வில் 25% உள் ஒதுக்கீடு வழங்கும் அரசாணை விரைவில் பிறப்பிக்க வேண்டும், பணியாளர் குடியிருப்பு கட்டித்தர வேண்டும், கோவில் பணியாளர்களை முழுநேர அரசு ஊழியராக்க வேண்டும் என இக்கூட்டத்தில் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இக்கூட்டத்தில் தாம்பரம் பல்லாவரம் பகுதி கிளையின் கௌரவ தலைவர் குமார், அமைப்பாளர் தன்ராஜ், துணைத் தலைவர்கள் மாறன், SP Lakshmi Narayana Bhattachari, துணை செயலாளர் ரவிசங்கர் குருக்கள், பூபதி குருக்கள், ராஜேந்திரன், அமைப்பாளர்கள் சூர்யா நாராயண அர்ச்சகர், ஸ்ரீநாத் பட்டாச்சாரி, சுரேஷ், போதகுரு சந்திரசேகர், மகளிரணி துணை செயலாளர் காயத்ரி உள்ளிட்ட உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டு தங்கள் கருத்துக்களை பதிவு செய்தனர். வருகின்ற 15ஆம் தேதிக்குள் பூங்காநகர் துறைமுகம் பகுதியில் உள்ள திருக்கோவில்களில் பணிபுரியும் தொழிலாளர்களை 150 உறுப்பினர் சேர்த்து முடிப்பது என முடிவு செய்யப்பட்டது. கிளை பொருளாளர் பெருங்களத்தூர் என். சுப்பிரமணியன் குருக்கள் நன்றி உரை வழங்கினார். ஏற்கனவே திருவொற்றியூர் RK நகர் ராயபுரம் பகுதி கிளை, மதுரவாயில் விருகம்பாக்கம் பகுதி கிளை, பெரம்பூர் மாதவரம் பகுதி கிளை, ஆவடி அம்பத்தூர் பகுதி கிளை, பூங்காநகர் துறைமுகம் ஆகிய பகுதி கிளைகளின் நிர்வாகிகள் கூட்டத்தில் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன என்பது குறிப்பிடத்தக்கது.